இந்த பிரபஞ்சமே இயற்கையின் கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு என்னதான் பல விஞ்ஞானிகள் சொன்னாலும் அந்த இயற்கைக்கு பின்னாடி கூட ஒரு சக்தி இருக்கு. அந்த இயற்கை கூட இறைவனுடைய வழிகாட்டுதல் படிதான் செயல்பட்டுட்டு இருக்கு. ஆன்மீகத்தை நம்புறவங்க அந்த இயற்கை தான் கடவுள்னும், ஆன்மீகத்தை நம்பாதவங்க அதை இயற்கைன்னும் சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் இறை நம்பிக்கை அப்படிங்கிறது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம்தான். இதையும் தாண்டி இறைவனை எப்படி நம்புறது அப்படின்னு நிறைய பேருக்கு பெரிய கேள்விகள் இருக்கும். அதற்கான விடையை தான் இன்றைய கதையில பார்க்க போறீங்க. அது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? நாரத முனிவர் இறைவனை சந்திக்கும் பொருட்டு ஒரு காட்டு வழி பாதையில போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது இரண்டு விதமான மனிதர்களை சந்திக்க நேரிடுது. முதல்ல புரோகிதர் ஒருத்தரை சந்திக்க நேரிடுது. நாரத முனிவரை கண்ட புரோகிதரோ, முனிவரே, நீங்கள் எங்கு செல்கிறீர்கள்? ஓ, இறைவனை சந்திக்க போகிறீர்களோ? அப்படி என்றால் நான் எப்பொழுது என் ரட்சிப்பை பெறப்போகிறேன் என்று அவரிடம் கேட்பீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த நாரதர் முனிவரோ, சரி, நான் அவரிடம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்து போறாரு. தன்னோட பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கும் போது சிறிது தூரத்திலேயே ஒரு ஆடு மேய்ப்பவர் தன்னோட ஆடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பியபடி மரத்தடியில ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்காரு. நாரதரை கண்ட அந்த மனிதரோ அவரை வணங்கியபடி, ஐயா, நீங்கள் கடவுளை பார்க்க போகிறீர்கள் என்பதை அறிவேன். இறைவனிடத்து என் ரட்சிப்பு எப்பொழுது வரும் என்று விசாரிப்பீர்களா அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு நாரத முனிவரோ, நிச்சயம் கேட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இறுதியா நாரத முனிவர் இறைவனை சந்திக்க வைகுண்ட கிரகங்களுக்கே செல்றாரு. அவர் சந்தித்த பிராமணருக்காகவும் ஆடு மேய்ப்பவருக்காகவும் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் வண்ணம் இறைவன் கிட்ட அந்த கேள்விகளை கேட்கிறாரு. அனைத்திலும் அனைத்துமாய் இருக்கும் என் அப்பனே, நான் வரும் வழியில் இருவேறுபட்ட நபர்களை சந்தித்தேன். ஒருவர் புரோகிதர், இன்னொருவர் ஆடு மேய்ப்பவர். இவ்விருவரும் உம்மிடத்தில் அவர்களது முக்தியை பற்றி கேட்டு வரும்படி சொன்னார்கள். அதற்கான விடையை தாங்கள் கூறிவிட்டால் அதை அப்படியே அவர்களிடம் சென்று சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு இறைவன், நாரத முனிவரே, ஆடு மேய்ப்பவர் அந்த உடலை விட்டு வெளியேறிய பிறகு என்னிடம்தான் வருவார். அப்பொழுதே அவருக்கு முக்தி கிடைத்துவிடும். ஆனால் அந்த பிராமணரோ பல பிறவிகள் அங்கேயே இருக்க வேண்டும். அவருக்கு முக்தி கிடைக்க இன்னும் பல ஜென்மங்கள் இருக்கிறது அப்படின்னு இறைவன் சொன்னதும் நாரத முனிவர் ஆச்சரியத்தோட, என் அப்பனே, இதன் மர்மத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே, சற்று புரியும்படி கூறினால் எமக்கு விளங்குமல்லவா? ஆடு மேய்ப்பவனுக்கு உடனே முக்தி கிடைக்கும் என்றீர்கள். ஆனால் அந்த புரோகிதரோ அனுதினமும் உங்கள் நாமத்தை படிப்பவன். அப்படி இருக்க இன்னும் பல பிறவிகளுக்கு பிறகுதான் அவருக்கு முக்தி கிடைக்கும் என்றீர்கள். உங்கள் பதிலை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, புரிந்து கொள்ளவும் முடியவில்லை அப்படின்னு சொல்றாரு அந்த நாரத முனிவர். அதற்கு இறைவன் சிரித்தபடியே, நாரத முனிவரே, உங்கள் சந்தேகத்திற்கான பதிலை நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். நீங்கள் திரும்பி செல்லும் பொழுது நீங்கள் சந்தித்த இருவரும் உங்களிடத்து ஒரு கேள்வியை கேட்பார்கள். அதாவது நான் இங்கே என்ன செய்து கொண்டிருந்தேன் என்று. அப்போது நீங்கள் இந்த பதிலை தான் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவன் ஒரு பதில சொல்றாரு. இறைவன் ஒரு ஊசியின் கண்ணில் யானையை இழைத்துக் கொண்டிருந்தேன் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இறைவனுடைய பதில கேட்ட நாரத முனிவரும் ஒரு குழப்பத்தோடவே வராரு. வரும் வழியில அவர் அந்த பிராமணரை சந்திக்கிறாரு. நாரத முனிவரை பார்த்த பிராமணரோ, ஓ, தாங்கள் இறைவனை கண்டீர்களோ, அங்கு அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த நாரத முனிவரோ இறைவன் சொன்ன பதில அப்படியே சொல்றாரு. அங்கே இறைவன் ஒரு யானையை ஊசியின் கண்ணில் இழைத்துக் கொண்டிருந்தார் அப்படின்னு சொன்னதும் அதுக்கு பிராமணர் கோபத்தோட, இத்தனை முட்டாள்தனத்தை நான் நம்பவில்லை, போயும் போயும் உம்மிடத்தில் எனது முக்தியை பற்றி அறிந்து வரும்படி சொன்னேன் அப்படின்னு அந்த பிராமணர் சொன்னதை கேட்டதும் நாரத முனிவர், இந்த மனிதனுக்கு இறைவன் மேல் நம்பிக்கை இல்லை, அவர் புத்தகத்தில் இருக்கும் மந்திரங்களை மட்டும் உச்சரிப்பவர், இறை நாமத்தை நம்பிக்கையின்றி சொல்பவர், அவருடைய பதிலிருந்தே அவர் எண்ணம் என்ன என்பது புரிய வருகிறது அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே அங்கிருந்து கிளம்புறாரு. போற வழியில ஆடு மேய்ப்பவர் இந்த நாரத முனிவருக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. முனிவரை பார்த்ததும் அவர், ஐயா வாருங்கள், உங்களுக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன், என் அப்பனை சந்தித்தீர்களா, அவர் அங்கு என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு ஆர்வத்தோட கேக்குறான். இவர்கிட்டையும் நாரத முனிவர் இறைவன் சொன்ன பதில அப்படியே சொல்றாரு. இறைவன் ஒரு ஊசியின் கண்ணில் யானையை இழைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னதும் இந்த ஆடு மேய்ப்பவர், ஐயோ, என் ஆண்டவர் மிகவும் அற்புதமானவர், அவர் நினைத்தால் எதையும் செய்ய முடியும், இந்த அற்புதங்களை என்னால் காண முடியவில்லையே என்று வருத்தமாக இருக்கிறது. அவன் நினைத்தால் இவ்வுலகில் எதுவும் சாத்தியமாகும், அவன் புகழை பற்றி பாட வார்த்தைகளே இல்லை அப்படின்னு இறைவனை பத்தி புகழ்ந்து பேச ஆரம்பிச்சான். அதை கேட்ட நாரத முனிவருக்கு ஒரே ஆச்சரியம். உடனே அந்த நபரை பார்த்து, யானையை ஊசியின் துளை வழியாக இறைவன் தள்ள முடியும் என்று நீங்கள் உண்மையிலேயே நம்புகிறீர்களா அப்படின்னு கேட்டதும் அந்த நபர், ஏன் கூடாது, நிச்சயமாக நான் இதை நம்புகிறேன். நான் இந்த ஆலமரத்தடியில் அமர்ந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். தினமும் பல பழங்கள் விழுவதையும் ஒவ்வொரு விதையிலும் இது போன்ற ஒரு ஆலமரம் இருப்பதையும் நீங்கள் காணலாம். ஒரு சிறிய விதைக்குள் இப்படி ஒரு பெரிய மரம் இருக்க முடியும் என்றால் இறைவன் ஒரு யானையை ஊசிக்கண்ணில் தள்ளுகிறான் என்பதை ஏற்றுக்கொள்ளுவது கடினமா என்ன? இறைவனால் எதையும் செய்ய முடியும் என்றால் இதை செய்ய முடியாதா? அவன் நினைத்தால் இந்த அண்டத்தையே படைக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் அப்படின்னு அவர் சொன்னதை கேட்ட நாரத முனிவரோ, ஐயா, உங்கள் நம்பிக்கையை நினைத்து மெய் சிலிர்த்து போனேன். நீங்கள் இந்த பிறவியிலேயே இறைவன் அடி சேர்வீர்கள். இது உங்கள் கேள்விக்கு இறைவனே தந்த பதிலாகும் அப்படின்னு நாரத முனிவர் சொன்னதை கேட்டதும் இந்த ஆடு மேய்ப்பவரோ, ஆனந்தம், மிகவும் ஆனந்தம். என் இறைவனுக்கு என் மேல் இவ்வளவு அன்பு இருக்கிறதா? என் அப்பனை நான் விரைவில் சந்திக்க போகிறேனா? என்ன பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று தெரியவில்லையே அப்படின்னு பூரிச்சு போய் பேசுறாரு அந்த ஆடு மேய்ப்பவர். அப்பதான் நாரத முனிவருக்கு இறைவன் சொன்னது ஞாபகத்துக்கு வருது. இறைவன் அருளை முழுமையாக பெற வேண்டும் என்றால் அவன் நாமத்தை உச்சரிப்பதோ அல்ல கடுமையான தவங்கள் புரிய வேண்டும் என்று அவசியமில்லை. இந்த ஆடு மேய்ப்பவரை போல் முழுமையாக இறைவனை நம்பினால் மட்டும் போதும், அந்த நம்பிக்கையே நம்மை இறைவனிடத்தில் சேர்க்கும் அப்படின்னு தனக்குள்ள நினைச்சபடி போறாரு. இந்த கதையை கேட்ட பிறகு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், இறைவன் இருக்காரா இல்லையா, அவன் அருளை நம்மால பெற முடியுமா முடியாதா அப்படிங்கிற கேள்விகளுக்கு இறை நம்பிக்கை அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் பதிலா இருக்கும். நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, வெற்றிகளாகவும் இருக்கலாம், தோல்விகளாகவும் இருக்கலாம். வெற்றிகள் எப்படி நமக்கு நிரந்தரம் இல்லையோ அதே மாதிரி தான் தோல்விகளும் நமக்கு நிரந்தரம் இல்ல. இந்த உலகத்துல இன்பங்களும் நிரந்தரம் இல்ல, துன்பங்களும் நிரந்தரம் இல்ல. ஆக மொத்தத்துல இது எல்லாமே நம்பிக்கை அப்படின்னு அழைக்கப்படுது. நமக்கு துன்பம் வரும்போதெல்லாம் இறைவன் மீது பாரத்தை போட்டு இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம வாழ்க்கைய கடந்து போனா அதுதான் இறை நம்பிக்கை. அதுவே ஒரு படி மேல போய் இறைவனுக்காக அதை செய்யற இதை செய்யறேன்னு தேவையில்லாத விஷயங்களையும் அடுத்தவங்களை காயப்படுத்துற மாதிரியான விஷயங்களையும் செய்யறது தான் மூட நம்பிக்கை. கண்மூடித்தனமா இறைவனை நம்பவும் வேண்டாம், இறை நம்பிக்கை இல்லாமலும் இருக்க வேண்டாம். ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தம் மட்டும் நஞ்சாகாது, இறை நம்பிக்கையும் அப்படிதான். இந்த நம்பிக்கைக்கு பின்னால ஒரு காரணமும் இருக்கு. ஒரு சிறிய விதைக்குள்ள பெரிய மரத்தையே ஒளிச்சு வைக்க முடிஞ்ச இறைவனால தன்னோட ஆற்றல் மூலமா அனைத்து கிரக அமைப்புகளையும் விண்வெளியில மிதக்க வைக்க முடியாதா என்ன? என்னதான் விஞ்ஞானிகள் கிரகங்கள் இயற்கையால மட்டுமே விண்வெளியில நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த இயற்கைக்கு பின்னால கூட இறைவன் இருக்கிறாரு. அந்த இயற்கையே அவருடைய வழிகாட்டுதல் படிதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுதான் இறை நம்பிக்கை. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.